எது நடக்கக்கூடாதோ அது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பது யார்? பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டணியான எஸ்ஐஆரா, மக்களா? அரசியல் நிகழ்வுகளை தினசரி கவனித்து வருபவர்களுக்கு இந்த கேள்வியின் நியாயம் புரியும். சட்டம், தேர்தல் ஆணையம் எல்லாம் இருக்கிறதே என்று இன்னும் நிறைய பேருக்கு கேள்வி எழுவதும் புரிகிறது. இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்தியாவில் நடைபெறும் தேர்தல்கள், மாநிலங்களில் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றும் முறைகள் என எல்லாம் மோசமான மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. மக்களிடம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் என்று வாக்குறுதிகளை சொல்லி மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து வந்தார்கள். ஆனால் தற்போது அப்படி வாக்குறுதிகளை சொல்லியும் மக்கள் வேறொரு கட்சியை தேர்ந்தெடுத்தால் கூட ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்து கொண்டே வருகிறது. மக்கள் எந்த கட்சியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த கட்சியின் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, அந்த கட்சியின் இரண்டாம் தர தலைவர்களை பேரம் பேசி கட்சியை உடைப்பது, இடி, சிபிஐ என தங்களிடம் உள்ள அரசாங்க எந்திரத்தை பயன்படுத்தி அந்த கட்சியினர் மீது ஏவி விட்டு வழக்கு தொடுத்து பின்பு மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியை உடைப்பது, பாதி எம்எல்ஏக்களுக்கு மேல் கட்சியை விட்டு வெளியேற்றி பிரிந்த கட்சியும் இந்த குறிப்பிட்ட கட்சியும் சேர்ந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவது. அதற்கு உதாரணம்தான் மகாராஷ்டிரா. ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த கட்சியின் பலத்தை விட அதிக பலத்தை அந்த கூட்டணிக்கு கட்சியினால் பெற்ற பிறகு அவர்களை விட வலிமையான கட்சியாக மாறுவதற்கு தங்களுக்கு எதிரியாக வாக்களிப்பவர்களின் வாக்குகளை குறைப்பது, அதற்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துவது என்ற முடிவுக்கு வந்துள்ளது அந்த கட்சி. அதை பீகாரில் செய்தும் காட்டியுள்ளது. முழு விவரங்கள் இல்லை என்றாலும் பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் எண்ணிக்கையே சாட்சி. இதையெல்லாம் செய்து வருவது இந்துத்துவா என்ற மதவெறி கோட்பாட்டையும் விநாயகர் சதுர்த்தி, ராமர் என்றெல்லாம் கடவுளின் பெயரை பயன்படுத்தி இதுவரை இந்தியாவில் நடைபெற்ற மத கலவரங்களுக்கும் சாதிய மோதல்களுக்கும் குண்டுவெடிப்பு சம்பவங்களுக்கும் ஆணிவேராக இருக்கும் பாசிசத்தை தத்துவமாக ஏற்றுக்கொண்ட பூரணங்கள் மூலம் மூட நம்பிக்கையை மக்களிடம் விதைக்கும் பள்ளிகள், கல்லூரிகள் நடத்தி அதில் படிக்கும் மாணவர்களை இந்துத்துவா மதவெறிக்கு மூளை சலவை செய்து என்ஜிஓக்கள் மூலம் கணக்கில் வராத மிகப்பெரிய அளவில் பணத்தை சேர்ப்பது, வருமான வரியே கட்டாத உறுப்பினர்கள் யார் என்பதை வெளிப்படையாக சொல்லாத, தேசபக்தி தேசபக்தி என்று மூச்சுக்கு முன்னூறு முறை கூவி தேசிய கொடியையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ளாத சமூக நீதி, இடஒதுக்கீடு, சமத்துவமாகிய இந்தியாவின் அடிப்படை கோட்பாட்டிற்கு எதிரான பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, தலித்துகள் கோவிலுக்குள் நுழைவதை ஏற்காத சாதியை நியாயப்படுத்தி அது இயற்கையின் விளைவு என்று மனுஸ்மிருதியை தூக்கி பிடிக்கும் காந்தியை கொன்ற கோட்சே இருந்த அமைப்பான ஆர் எஸ் எஸ் ஆல் வழிநடத்தப்படும் பாஜக என்ற கட்சிதான் அது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பாஜக வெற்றி மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், குஜராத், அசாம், மணிப்பூர், திரிபுரா, கர்நாடகா இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஹரியானா இரண்டாயிரத்தி பதினான்கு. பாஜக தேர்தலுக்கு பிறகான கூட்டணி மூலம் ஆட்சிக்கு வந்த மாநிலங்கள் மகாராஷ்டிரா இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சிவசேனாவுடன், பீகார் நிதிஷ்குமாரின் ஜேடியுவுடன், அருணாச்சல பிரதேசம் பாஜக கட்சி தாவல்கள் மூலம் ஆட்சியை கைப்பற்றிய மாநிலங்கள் கர்நாடகா இரண்டாயிரத்தி பத்தொன்பது, மத்திய பிரதேசம் இரண்டாயிரத்தி இருபது, கோவா. தற்போது ஒரு புதிய வழிமுறையை கையாண்டு வருகிறது பாஜக, அதுதான் எஸ் ஐ ஆர். பீகாருக்கு அடுத்தடுத்து கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் அடுத்த நான்கு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறும். இந்த நேரத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர சீர்திருத்தம் கொண்டு வரப்படுவது ஒரு கட்சியின் அதிகார பசிக்காகத்தான் என்பது தெளிவாக புரிகிறது. வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கான தேர்தல் ஆணையத்தின் முடிவு அரசியலமைப்பிற்கு விரோதமானது அல்ல. இது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடந்திருக்க வேண்டிய ஒரு சாதாரண செயல்முறை. ஆனால் இவ்வளவு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இது நடப்பதுதான் சந்தேகங்களுக்கு வழிவகுத்துள்ளது என்று பீகாரின் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி சுதீர் ராகேஷ் தெரிவித்திருக்கிறார். The people who cast their votes don't decide an election. The people who count the votes do. Joseph Stalin. ஒரு தேர்தலின் முடிவை வாக்களிக்கும் வாக்காளர்கள் முடிவு செய்வதில்லை, மாறாக வாக்குகளை எண்ணுபவர்களே என்று தோழர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களின் கூற்றை மெய்ப்பிக்கும் விதமாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் சமீபத்திய தில்லுமுள்ளுகள் மெல்ல மெல்ல அம்பலமாகி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற தேர்தல் ஜனநாயக விழுமியத்தை கட்டிக்காக்க இனிமேலும் இயலுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது எஸ் ஐ ஆரால். தேர்தல் ஆணையத்தின் செயல்முறையில் நேர்மை, வெளிப்படைத்தன்மை, வாக்காளரின் விருப்பம் எந்தவித இடையூறுமின்றி நியாயமாகவும் சுதந்திரமாகவும் பிரதிபலிக்கப்படுதல் போன்றவற்றை உறுதி செய்வதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கு உரியதாகவே இருக்கின்றன. கேரளாவில் பாஜக வென்ற ஒரே தொகுதியான திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் ஆணைய குளறுபடிகளினால் கூடுதலான வாக்கு எண்ணிக்கை எண்பத்தி ஆறாயிரம். மக்களின் தீர்ப்பை மாற்றும் வகையில் தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டை நடத்தி பாஜக அரசு வெற்றிக்கு உதவி இருக்கிறது. பீகார் எஸ்ஐஆர் இப்படி நாளுக்கு நாள் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வரும் சூழலில் வருகிற நவம்பரில் தேர்தல் நடைபெற்ற பீகார் மாநிலத்தில் முற்றிலும் உண்மையான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப் போவதாக கூறிக்கொண்டு எஸ்ஐஆரை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு கடந்த ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. அதில் ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் மட்டுமே இருந்தன. அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தன. அவர்களில் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் பேர் இறந்துவிட்டதாகவும் முப்பத்து ஆறு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் பேர் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டதாகவும் அல்லது முகவரியில் காணவில்லை என்றும் ஏழு லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பெயர் சேர்த்து இருப்பதாலும் மேற்கண்ட அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையம் விளக்கமளித்தது. இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட போது ஏழு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாக இருந்த வாக்காளர் எண்ணிக்கை தேர்தல் முடிந்ததும் ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி எட்டானது. இது சர்வாதிகாரத்தின் உச்சம். ஜனநாயகத்தின் நம்பிக்கை அமைப்புகளை சிதைப்பதுடன் அதன் சாரத்தையும் தின்று செரித்துவிடும். பாஜக மற்றும் மோடியும் அதைத்தான் செய்து வருகிறார்கள். மக்கள் விரோதமாக ஆட்சியை அபகரித்து ஒரு வரலாற்று படுகொலையை மோடி நிகழ்த்தி இருக்கிறார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு, ஜிஎஸ்டி அம்பலப்படுத்தப்பட்ட பிறகு, விவசாயிகளுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை அமல்படுத்திய பிறகு, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்த பிறகு, மணிப்பூர் மாநிலத்தில் பாஜகவின் இரட்டை ஆட்சி முறை தோல்வியடைந்த பிறகு, பல மாநிலங்களில் ஆளும் கட்சிகளுக்குள் ஊடுருவி கட்சிகளை உடைத்து தவறான முன்னுதாரணத்தை அமைத்து மக்களின் அதிருப்திக்கு ஆளான பிறகும் பாஜக தொடர்ச்சியாக தேர்தல் வெற்றியை பெறுவது என்பது சாத்தியமே இல்லாதது. ஆனால் இத்தனை மக்கள் விரோத செயலுக்கு பிறகும் பாஜகவால் எப்படி தேர்தல் வெற்றி சாத்தியம் என்றால் அங்குதான் பாஜகவின் சூழ்ச்சியே அம்பலமாகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதா என்பதை பற்றி கட்சிகளிடம் பேசி கருத்தை அறிவதற்கு மாறாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அதன் பிறகு அனைத்து கட்சிகளின் கூட்டத்தை நடத்துவது சரியானதல்ல என்பதுடன் ஜனநாயகத்திற்கும் விரோதமானது. வாக்குரிமை தொடர்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அனைத்திற்கும் எதிரானதாக தற்போதைய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கிறது. பீகாரில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது சிறப்பு தீவிர திருத்தத்தை நடைமுறைப்படுத்த முயற்சிப்பது ஏன்? இந்திய குடிமக்கள் யார் என்பதை தீர்மானிக்கிற உரிமையை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க முடியாது. எனவே தற்போதைய நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற எதிர்க்கட்சிகள் ஏற்கவில்லை. மேலும் இதனை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்ற குரலும் வலுத்துள்ளது.
பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் மூலம் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதும், அதனைத் தொடர்ந்து அங்கு பாஜக தலைமையிலான என்டிஏ வெற்றி பெற்றதும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் எஸ்ஐஆர் ஒரு தேர்தல் அச்சுறுத்தல் என்ற உண்மையை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. முறையான ஆவணங்கள் இல்லாத வீடற்றோர், பழங்குடியினர் மற்றும் பொருளாதார ரீதியாக நலிந்தோர் அதிக அளவில் நீக்கப்படும் அபாயத்தில் உள்ளனர். நாடு முழுவதும் இடம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பதினைந்து கோடிக்கும் அதிகமானோர். மூன்று முறை வீட்டிற்கு வந்து சரிபார்க்கும் நெறிமுறை பொருந்தாததால் அதிக நீக்கங்களை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது. பீகார் அதற்கு சிறந்த உதாரணம். எஸ்ஐஆர் மூலம் தங்களுக்கு ஏற்ற வகையில் வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்க ஒன்றிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் வாக்காளர் பதிவு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆகியவற்றின்படி தற்போதுள்ள பட்டியலில் அடிப்படையிலேயே வாக்காளர் பட்டியல்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். தற்போதுள்ள வாக்காளர் பட்டியலுக்கு பதிலாக இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்கு பட்டியலை அடிப்படையாக கொண்டு ஒரு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க ஆர்வமுள்ள அனைவரும் எஸ்ஐஆர் செயல்முறையின் இரண்டாம் கட்டத்திற்கு எதிராக ஒன்றுபட்டு குரல் எழுப்ப வேண்டும். வாக்குரிமையை விட்டுத்தர மாட்டோம். ஸ்டாப் எஸ்ஐஆர் என்று முழங்குவோம்.